புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா பில்லு வலசை கிராமத்தில் அரசினர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளிக்கு அதே பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் கருப்பையா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகளை வழங்கினார். இவ்விழாவில் அந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். கடந்த ஐந்தாம் தேதி மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சிட்டம்பட்டி சுங்கச்சாவடியில் நின்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது அதிவேகமாக வந்த கார் மோதிய விபத்தில் மதிமுக தொண்டரணி அமைப்பாளர் பச்சமுத்து மற்றும் அமல்ராஜ், புலிசேகர் ஆகிய மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கீரைத்துறை பகுதியில் உள்ள மூன்று பேரின் வீட்டிற்கு நேரடியாக சென்று அவர்களது உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மறைந்த தொண்டர்கள் மூவரும் மதிமுகவிற்கு ஜீவநதியாக இருந்தார்கள் என்றும் மூவரின் பேரும் புகழும் மதிமுக வரலாற்றில் நிலைத்திருக்கும் என்றும் தெரிவித்தார்.
தலைமை நிர்வாக குழு கூட்டம் அனைவரும் பங்கேற்ற நிகழ்ச்சி சென்னையிலே நடைபெற்றது. அதிலே தமிழகம் பூராவிலும் இருந்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், தொண்டர் படையினர் வந்தனர். ஒவ்வொரு கட்டத்திலும் நான் வருகிற பொழுது தவறாமல் வருகிறவன் தான் பச்சமுத்து, அமிர்தராஜ், புலிசேகர். எந்த ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்தா கூட மாவட்டத்துக்கு கூட பூமி கூட காத்துக்கிட்டு இருப்பாங்க. அன்றைக்கு நான் மேடையில வச்சு பார்த்தேன், முழக்கம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சிருந்தா வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இங்கதான் நடந்திருக்கு. கட்சிக்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் சேவை செய்யக்கூடிய மூணு புலிக்குட்டிகளை நான் இழந்திருக்கிறேன். அந்த குடும்பங்கள் நிராதரவாக நிற்கின்றன. ஆனால் அந்த குடும்பங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசித்து உரிய முறையில் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் இருந்து இந்த கட்சிக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். அந்த உணர்வோடு அனைவருக்கும் அந்த மூன்று குடும்பங்களுக்கும் வேண்டிய என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் யோசித்து அதை செய்வோம். அவர்கள் இந்த கட்சிக்கு ஜீவ நதியாக இருந்தவர்கள், உயிர் சுடராக இருந்தவர்கள், தங்கள் உயிரையே கொடுப்பதற்கு தயாராக இருந்தவர்கள் கடைசியில் உயிரையே கொடுத்து விட்டார்கள். அப்படிப்பட்ட பச்சமுத்து அமிர்தராஜ் புலிசேகருடைய பெயரும் புகழும் மறுமலர்ச்சி திமுக வரலாற்றிலே என்றைக்குமே நிலைத்து நிற்கும்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த குப்பநத்தநல்லூரில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அக்கிராமத்தில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்காக இடம் தேர்வு செய்து கட்டுமான பணியை தொடங்கியதாக கூறப்படுகிறது. அவ்வாறு கட்டப்படும் இடத்தை தனக்கு சொந்தம் என கூறி தனிநபர் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் ஆத்திரமடைந்த அக்கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாத்தமங்கலம் பேருந்து நிறுத்தம் அருகே சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மறியல் போராட்டம் நடைபெற்றதால் சாலையின் இருபுறமும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்தனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த ஊமங்கலம் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பேரில் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சிக்கு உட்பட்ட திருத்தேரி, சத்யாநகர் ஆகிய பகுதிகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள், வணிக வளாகங்கள், உணவகங்களில் இருந்து நாள்தோறும் மூன்று டன்னிற்கும் மேலாக குப்பைகள் சேகரிக்கப்படுகிறது. அவ்வாறு சேகரிக்கப்படும் குப்பைகளை சிங்கப்பெருமாள் கோவில் அருகே உள்ள திருத்தேரி பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஏரியில் கொட்டுவதால் ஏரி நீர் மாசடைந்து நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே நீர்நிலைகளில் குப்பைகளை கொட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை அகற்ற வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி கலையரங்கத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு உட்பட அரசுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளி குழந்தைகளாலும் சாதிக்க முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் சென்னை சனாய் நகரில் உள்ள ஸ்டேட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடுவுடன் இணைந்து வேவ் ரைடர்ஸ் விளையாட்டுக்குழு உலக சாதனை முயற்சியாக நீச்சல் பயணத்தை நடத்துகிறது. இதில் மாணவர்கள் பதினைந்து பேர் ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா கடற்கரை வரை அறுநூற்று நான்கு கிலோமீட்டர் தொடர் நீச்சல் பயணம் மேற்கொண்டு உள்ளனர். அதன்படி ராமேஸ்வரத்தில் கடந்த ஐந்தாம் தேதி கடற்பயணத்தை தொடங்கிய இவர்கள் நாள் ஒன்றுக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை பனிரண்டு மணி நேரம் பயணித்து நேற்று மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை அடைந்தனர்.
அங்கிருந்து இன்று காலை கடல் வழியாக பழையாறு நோக்கி புறப்பட்டனர். இந்த நீச்சல் பயணத்தில் பதினோரு வயது மாணவர் சித்தார்த், முற்றிலும் பார்வை திறனற்ற மாணவர் லஷேகுமார் உள்ளிட்டோருடன் பங்கேற்றுள்ளனர். கடற்பயணம் மேற்கொண்டுள்ள மாணவர்களுடன் அவர்களது பெற்றோர், மருத்துவர் குழுவினர் ஆகியோர் ஃபைபர் படகில் உடன் சென்று அவர்களை உற்சாகப்படுத்தி அழைத்து செல்கின்றனர். திருப்பூர் காங்கேயம் சாலையில் உள்ள டாப்லைட் மைதானத்தில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு நெட்ஷோ ஜவுளி தொழில்நுட்ப இயந்திர கண்காட்சி துவங்கியது. இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் நானூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த கண்காட்சியில் America, Australia, England, China, Japan உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஜவுளி தொழில்நுட்ப இயந்திர தயாரிப்பு நிறுவனங்கள் கலந்து கொண்டு உள்ளன. இந்த கண்காட்சியில் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அதிநவீன டிஜிட்டல் பிரிண்டிங் மிஷின், ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட பிரிண்டிங் மிஷின் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு உலக தரத்தில் எப்படி ஒரு சைனாவில் ஒரு ஃபேர் நடக்கிறதோ, அதே போல ஐரோப்பாவில் எப்படி ஒரு ஃபேர் நடக்கிறதோ, அதை விட ஒரு படி மேலே இன்று வியப்பையும் ஆச்சரியத்தையும் மூட்டும் அளவிற்கு ஒரு நேர்த்தியாகவும் அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தப்பட்டிருக்கிறது. இதை நடத்தி கொண்டிருக்கும் கிருஷ்ணா மற்றும் குழுவினருக்கு திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இதுக்காக ஒரு முதலாளி லெவலில், ஒரு சீனியர் லெவலில் போய் ஒரு ஃபேரை பார்க்க வேண்டியதில்லை. கீழே இருக்கிற தொழிலாளர் லெவலில் ஒரு ஃபேரை பார்க்கறதுக்கு நீங்கள் நம்ம ஊர்லேயே வந்து இந்த ஒரு ஃபேரை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது பெரிய மகிழ்ச்சி. இந்த ஃபேரை வந்து நாங்கள் கேட்கறது வந்து கண்டிப்பாக அனைவரும் வந்து பார்க்கணும். அதுக்காக அனைத்து ஒரு நிறுவனங்களும் அவங்க அவங்க நிறுவனத்தில் இருக்கிற ஊழியர்கள், கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் இந்த ஃபேரை பார்க்கறதுக்கு உண்டான முயற்சிகளை வந்து ஏற்படுத்துகிறோம்னு கேட்டுக்கிட்டு இந்த இன்னைக்கு வந்து இந்த இந்த ஃபேரில் வந்து பனியன் சம்பந்தமான பிரிண்டிங் மதம் பிரிண்டிங் வந்து முகாந்திரமாக இருந்தால் கூட அனைத்து மிஷினரிஸோட எக்ஸிப டிஸ்பிளே வச்சுருக்காங்க. மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஃபேர் அடிக்கடி நடக்கும்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கோமங்கலம் கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அக்கிராமத்தில் உள்ள வடிகால் வாய்க்காலில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை குளத்தில் விடுவதற்கான பணியினை ஊராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. குளத்தில் கழிவுநீர் சென்றால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் குளம் மாசடைந்து விடும் என அக்கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி அலுவலகம் முன்பு குவிந்தனர். இதனால் வடிகால் வாய்க்கால் தோண்டுவதற்காக வந்த ஜேசிபி இயந்திரம் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது.
குளத்தில் வந்து கழிவுநீர் கலக்கப்படுறதை தடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் பிடிஓ அம்மாட்டையும் மனு கொடுத்துருக்கோம். கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லாமல் அத்து மீறி சுற்றி இருக்க சூ சீர்கேடு பாதிக்கப்படக்கூடாதுன்னு கொடுத்ததை மீறியும் திரும்ப அதை கலக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அதை சொல்கிறதுக்கு ஏசி தான் இந்த பர்மிஷனை கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க, அதிகாரியே சொல்கிறாங்க. அதை ஏசி தான் அந்த குளத்தில் கலக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாரு, எங்களுக்கு தலைவராக தான் சொல்கிறாங்க.
ம்.
கேட்கறது கேள்வியில் ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இப்போ
சுற்றி இருக்க ஆஃபீஸு, அலுவலகம், பஞ்சாயத்து ஆஃபீஸ் தான் இருக்குது, பஞ்சாயத்து ஆஃபீஸு, ஸ்கூலு, அந்தந்த டிஎன்சி ஆஃபீஸு, விஓ ஆஃபீஸு, எல்லா அலுவலகமும் இதை சுற்றி தான் அமைஞ்சிருக்கு.
துர்நாற்றம் துர்நாற்றம் வரும்.
சுற்றுச்சூழல் சீர்கேடு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இருந்தாலும் இதை அத்து மீறி அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை திரும்ப மாற்று வழி செய்யறதுக்கு ஏற்பாடு இருக்குது. அதை செய்ய சொல்கிறதுக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
வேறு வழியில் போகிறதுக்கு அந்த வாட்டம் காட்டி அந்த பக்கம் விடலாம். அதுக்குண்டான ஏற்பாடை செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
இந்த மனுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்.
கூப்பிட்டு எதுவும் பேசவும் இல்லை, நடவடிக்கையும் எடுக்கப்படல. எந்த அதிகாரியுமே இது வரைக்கும் எதுவும் கான்டாக்ட் பண்ணவே இல்லை. நான் அதை மீறி சில இடத்துல கேட்டால் ஏசி தான் இதை செய்ய சொல்லிருக்காருன்னு என்கிட்ட சொல்கிறாங்க.
ம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாடம்பாக்கம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமை மாவட்ட சேர்மன் மனோகரன் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டு கலைஞர் கனவு இல்ல வீடு வழங்கும் திட்ட ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர், வளைய கரணை ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்வராயன் மலை சடையம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி பழனி. இவர் பத்திற்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார். இவர் வழக்கம் போல் ஆடுகளை மேய்ப்பதற்காக வனப்பகுதிக்கு சென்று உள்ளார். அப்போது அவ்வழியாக குட்டியுடன் வந்த கரடி பழனியை கடித்து குதறியது. இதுகுறித்து பழனி உறவினர்களுக்கு தெரிவித்துள்ளார். அதன் பேரில் அங்கு சென்ற உறவினர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கல்வராயன் மலைத்தொடர் பகுதிகளில் காட்டெருமை, கரடி உள்ளிட்ட வன விலங்குகள் அதிக அளவில் உள்ளதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வல்லம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வல்லம் ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு ஒன்பது கோடியே தொன்னூறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்று எண்பது பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மயிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
அரியலூர் நகராட்சிக்கு உட்பட்ட ராஜாஜி நகரில் அரசு உதவி பெறும் ஆர் சி நிர்மலா காந்தி நடுநிலைப் பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையால் பள்ளியின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததில் பள்ளி வளாகம் முழுவதும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் மாணவர்கள் பள்ளிக்கு வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து பள்ளி வளாகத்தில் தேங்கும் தண்ணீரை மாற்று பாதையில் திருப்பிவிடவும் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைத்திடவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை அளிக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஐ சி ஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இத்திட்டத்தின் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் கமல்கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, அரசு அதிகாரிகள், கல்லூரி மாணவர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் சிபிஐ கட்சியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிபிஐ கட்சியைச் சேர்ந்த மாநில துணை செயலாளர் வீரபாண்டியன், புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள மூன்று சட்டங்களும் நாடாளுமன்ற விதிகளுக்கு புறம்பாக கொண்டுவரப்பட்டிருக்கிறது என்றும் ஜனநாயகத்திற்கு எதிரான இத்தகைய சட்டத்தினை திரும்பப் பெற வேண்டி வலியுறுத்துகிறோம் என்றும் தெரிவித்தார்.
ஒன்றிய அரசு சட்டமாக்கி அமுல்படுத்தியுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடைபெறுகிறது. சட்ட நகலரிப்பு போராட்டத்திற்கு கட்சியின் மாநில குழு அறைகூவல் விடுத்திருக்கிறது. ஒன்றிய அரசு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை நாடாளுமன்ற சட்ட விதிகளுக்கு புறம்பாக நிறைவேற்றியிருக்கிறது. அரசியல் சாசனத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாடு தழுவிய எந்த ஒரு சட்டமும் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்தறிந்துதான் சட்டமாக்க வேண்டும் என்று அரசியல் சாசன விதி மிக தெளிவாக சொல்லுகிறது. நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது ஒன்றிய அரசு. இது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலாக தாக்குதலாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. எனவே இதை ஏற்க இயலாது. மூன்று குற்றவியல் சட்டங்களும் நீதித்துறையின் அதிகாரத்தை நெருக்கடிக்குள்ளாக்குகிறது, மாறாக காவல்துறைக்கு அதிகாரத்தை அதிகப்படுத்துகிறது.
இது வாழ்வியல் ஜனநாயகத்தை, சட்ட நெறிகளை யாவற்றையும் நெறி நெருக்கடிக்குள்ளாக்கும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. எனவே இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை ஏற்க இயலாது. இது திரும்ப பெற வேண்டும். இது இன்னொரு வகையில் மாநில உரிமைகள் மீது, மாநிலத்தின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் என்றே நாங்கள் கருதுகிறோம். எனவே இத்தகைய ஜனநாயக விரோத செயலை, நாடாளுமன்ற நடைமுறை விரோத செயலை, சட்டத்திற்கு புறம்பான செயலை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டை அருகே புலிவலம் ஊராட்சி பகுதிக்கு உட்பட்ட சொக்கநாதன்பட்டி கிராமத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தார் சாலை அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் வட்டாட்சியர் புவியரசன் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் பங்கேற்றனர். கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்கொளத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் சார்பில் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை சேகரித்து செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோட்ராக்ட் கிளப் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி மயிலாடுதுறையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தூத்துக்குடி முத்தையாபுரம் அத்திமரப்பட்டியை சேர்ந்தவர் சமுத்திரபாண்டி. இவர் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக வேலை பார்த்து வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது புதிய பேருந்து நிலையம் பாலம் அருகே சென்றபோது இருசக்கர வாகனத்தில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்து உள்ளார். அப்போது எதிரே வந்த மினி வேனின் முன்சக்கரம் அவரது தலை மீது ஏறியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த சமுத்திரபாண்டி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமுத்திரபாண்டியின் உடலை மீட்டு பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து மினி வேன் ஓட்டுநரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.